Welcome to taste of recipes. இன்றைக்கி நம்ம சேனலில் மசாலா முட்டை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நம்ம எப்போவுமே நார்மலாக செஞ்சு சாப்பிட்றத விட நம்ம இந்த மாதிரி புதுசாக ட்ரை பண்ணி சாப்பிட்டு பார்ப்போம், ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ ஒரு கடாயில் நல்லா ஹீட் ஆனதும் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து நம்மளுக்கு எண்ணெய் நல்லா ஹீட் ஆகி வரணும். எண்ணெய் நல்லா ஹீட் ஆகி வந்ததும் 2 மீடியம் சைஸ் வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா ஃபைனாக சாப் பண்ணி சேர்த்துக்கோங்க, அப்போ தான் சூப்பராக இருக்கும். இது வந்து நம்மளுக்கு நல்லா வதங்கி வரணும். அது வரைக்கும் நம்ம நல்லா கைவிடாமல் வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா இப்போ நான் 2 மீடியம் சைஸ் தக்காளியை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதையும் நம்ம நல்லா சாஃப்டாக வதக்கி எடுத்துக்க போகிறோம். இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்ததும் இது கூடவே அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இதை நம்ம நல்லா வதக்கி விட்டுடலாம். அப்போ தான் நம்மளுக்கு வெங்காயம் தக்காளிலாம் சீக்கிரமாக வதங்கி வரும். இப்போ நான் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது நம்மளுக்கு பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டு எடுத்துக்க போகிறோம். நம்ம இஞ்சி பூண்டு சேர்த்த உடனேவே நம்ம சிம்மில் வச்சிடலாம், இல்லாட்டி நம்மளுக்கு சீக்கிரம் கரைஞ்சி வந்துடும். இப்போ நம்மளுக்கு இஞ்சி பூண்டு பச்சை ஸ்மெல்லாம் போனதும் இப்போ நாம் இதில் மசாலா சேர்க்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், 1/4 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், 1 ஸ்பூன் அளவுக்கு கறி மசாலா சேர்த்துட்டு இதை நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அவ்வளோதான். இப்போ நம்ம எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இதில் நான் கொஞ்சமாக 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இது நம்மளுக்கு நல்லா கொதித்து வரணும். கொதித்து வந்ததுக்கப்புறமா இப்போ நான் அவிச்ச முட்டையை சேர்த்துக்க போகிறேன். இந்த மாதிரி எல்லா சைடும் கட்ஸு போட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ நாம் எல்லா முட்டையும் சேர்த்ததுக்கப்புறமா இந்த மசாலா கூட நல்லா கலந்து விட்டு எடுத்துக்க போகிறோம். அவ்வளோதான். இப்போ நான் எல்லாத்தையும் நல்லா கலந்து எடுத்துட்டேன். இப்போ நான் பச்சை மிளகாய் பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். அது வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். அது கூடவே கொஞ்சமாக மல்லித்தழை சேர்த்துட்டு இப்போ நம்ம எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். பச்சை மிளகாய் பேஸ்ட் இல்லைனாலும் சும்மாவே பச்சை மிளகாய் கட் பண்ணி சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்துட வேண்டியது தான். அவ்வளோதான். இப்போ நம்மளுக்கு ரொம்பவே சூப்பரான சைடிஷ் மசாலா முட்டை ரெடி ஆகிடுச்சி. எப்போவுமே நம்ம நார்மலாக சாப்பிட்றத விட இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.